வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தலை தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், ஆலந்தலைங்கிற ஒரு மீனவ கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தூண்டில் பாலம் வேற லெவலில் போட்டிருக்காங்க. நான் பார்த்து அசந்து போனேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த தூண்டில் பாலம் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடல் அரிப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மடக்கடி வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த தூண்டில் பாலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவே குளம் போல தான் இருக்குது. நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க, வேற லெவலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மக்களே பாருங்க, இங்கே வந்து போட்டிருக்க பாலம் வேற லெவலில் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்டையான பாலங்கள் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு டி டிசைனில், அதாவது சோழபுரம் பார்க்க ஒரு முக்கும் வாடப்புறம் பார்க்க ஒரு முக்கும் போட்டிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிகளையும், அதாவது இங்கே பாருங்க, இந்த பகுதியில் கொஞ்சம் படகுகள் நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நடுப்பகுதியில் கொஞ்சம் படகுகள் நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சோழபுர பகுதியிலையும் கொஞ்சம் படகுகள் நிறுத்தியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து மிக அருமையாக இருக்குது. அதாவது இந்த ஊரோட வியூ பார்க்கவே வேற லெவலில் இருக்குது. நான் ஈவினிங் வந்தனால சன்செட் அங்கே இருக்கனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஊரோட அமைப்பு தெரியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முக்கில் இருந்து எடுக்கும்போது வேற லெவலில் இருக்கும். அதாவது நான் தனியாக வந்தனால எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து ஸ்கூலில் வந்து கபடி மேட்ச்சு விளாண்டுருக்கானுவ. ஸோ அதையும் நான் தொடர்ச்சியாக காட்டுறேன். உண்மையில பாருங்கள், இங்கே வந்து தூண்டில் பாலம் ரொம்ப அருமையாக தரமானதாக போட்டு கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. ஸோ நம்ம ஊர் மணப்பாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து கல்லே அடித்து கொண்டு போயிட்டு அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் இங்கேயுமே அடிகள் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆழிக்கு கரையே போட்டிருக்காங்க. அதாவது அந்த கழிமுகப்பு பாதைகளுக்கு கரை பகுதியில் போட்டிருக்காங்க. இது வந்து தண்ணி ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கனால இவங்களுக்கு வந்து அந்த கல்லும் கம்மியாக போகிறனால பார்த்தீங்கன்னா இந்த கல்லுக்கு அந்த பக்கம் நம்ம ஊரில் அடிக்கிற அடிலாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் பாருங்கள், இங்கேயுமே ஒரு குளம் மாதிரி தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா எந்தவித ஒரு ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் ரொம்ப அருமையாக அமைதியாக இருக்குது. ஸோ உண்மையில இங்கே போட்டிருக்க பாலம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது இந்த ஊரோட அமைப்புக்கு அவங்க வந்து கரெக்டாக அந்த மீனவர்களுடைய பிளானுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊரில் அமைச்சனால இந்த தூண்டில் பாலம் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. உண்மையில ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து எந்த கிராமத்துக்கு வரலான்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. மக்களே பாருங்க, இங்கே வந்து இந்த ஆலந்தலை ஊரை சார்ந்த வடக்கு தெரா,
ஆமா, வடக்கு தெரு அடிச்சு.
வடக்கு தெருலேருந்து மீன் பிடிக்கிறதுக்காக கடற்கரைட்ட வந்திருக்காங்க. ஸோ நம்ம அந்த பகுதிகளை போய் பார்ப்போம். அங்கே உள்ள மீனவர்கள்ட்ட நேரடியாக கேட்டு, அதாவது இங்கே எத்தனை படகுகள் இருக்குது, இங்கே வந்து இந்த பாலம் போட்டதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி இருக்குது, மடக்கடிலாம் எப்படி இருக்குன்னு தொடர்ச்சியாக நாம் கேட்க போகிறோம்.
ஸோ புதுசாக பார்க்குற எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள். நம்ம வந்து 10K கடந்து போயிட்டுருக்கோம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஆலந்தலையை சேர்ந்த ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். இங்கே வந்து எத்தனை போட்டு இருக்குண்ணா மொத்தம்?
160.
160 போட்டிருக்கோம். சரி, இந்த தூண்டில் பாலம் போட்டிருக்காங்க இல்லையா, இது போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது கடலுக்குள்ள? அதாவது முந்தி வந்து கடல் அரிப்பு மடக்கடிலாம் பயங்கரமாக இருந்துன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ இந்த பாலம் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு அல்வா.
அல்வாவா? அல்வானா புரியலை.
அல்வா மாதிரி இருக்கு.
அல்வா மாதிரி இருக்குன்னா புரியலை, நீங்கள் தான் சொல்லணும்.
அல்வானா எங்களுக்கு லட்டுன்னு சொல்றேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் அடி எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையாக இருக்குது.
எங்களுக்கு அழகா இருக்கு.
அதாவது கடலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாத அளவுக்கு போயிட்டு வரீங்க என்ன? ஸோ அதை தான் அவங்க வந்து அல்வான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். சரி, இப்போ வந்து இந்த பாலம் போடுறதுக்கு முன்னாடி வந்து எந்தெந்த பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சீங்க?
எல்லாம் உடைஞ்சுது, அதை உடைஞ்சு சொல்லு.
ஆமாம், இந்த பாலம் வந்து உங்கள் மெத்தடில் தானே போட்டிருக்காங்க?
ஆமாம்.
நீங்கள் சொன்ன பிளானில் தானே போட்டிருக்காங்க. ஸோ அதனால இது வந்து சக்ஸஸ் ஆயிருக்குல்ல?
இதுக்கு அழகா தந்திருக்கேன், அவ்வளோதான்.
நல்லா இருக்கா? சரி சரி, இங்கே வந்து அருமையாக இருக்குண்ணே.
அருமையா இருக்கு, அவ்வளோதான்.
போயிட்டு வர்றதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
மாமா, இதை எடுத்துட்டு வாங்க, கத்தி.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து போட்டில் வந்து உடஞ்சிருக்கு, ஓட்டைகள் விழுந்தனால அந்த ஓட்டைகளை வந்து அடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் இங்கே வந்து வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த போட்டில் விழுந்திருக்க விரிசல் எல்லாத்தையுமே அவங்க வந்து அந்த மாவால் சரி பண்ணுறாங்க.
மாமா, தேய்க்கிறலாம் இருக்கு, இப்போ நீங்கள் தேய்க்க அவுட்டுக்கு மாமா, எல்லாத்தையும் அவுட்டுக்கு.
மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அண்ணன்ட்ட தான் வீடியோ எடுத்தோம். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டு பேசவே இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடுவோம். மேற்கொண்டு ஏதாவது கமெண்ட்டில் கேட்கணும்னா கேளுங்க. அப்படியே புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan.